அதிமுக அன்னைக்கு விருப்ப மனு வாங்குறாங்க, எப்படி அட்வான்ஸாக வாங்குறாங்க, எப்படி பார்க்குறீங்க?
அதாவது அவங்களுக்கு ஆள் இருக்கான்னு பார்க்குறாங்க, ஆளை தேடி பிடிச்சிடணுமே அப்படிங்கிறதுக்காக வேண்டி அட்வான்ஸாக யாரும் கட்சியை விட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி விருப்ப மனு வாங்குறாங்க. அதை தவிர வேறு ஒன்றும் கிடையாது. அட்வான்ஸாகவே விருப்ப மனு வாங்குறதுக்கு இதுதான் அடிப்படை காரணம்.
இந்த பாஜகவை அன்பா வந்து அர அரவணைப்போம்னு சொல்லி நேற்று முதலமைச்சர் பேசியிருக்காரு.
சார், யாராக இருந்தாலும் நாங்கள் அன்பாக தான் சார் அரவணைப்போம். நாங்கள் யாருக்கிட்டேயும் வந்து எதிர்ப்பு காமிக்கிற கட்சியே நாங்கள் கிடையாது. எல்லோரையும் தோழமையோடு அரவணைக்கின்றவர்கள் தான் நாங்கள். கொள்கை மாறுபாடுகள் தான் ஏற்படுகின்றன தவிர வேறு எந்த விதத்துலையும் நாங்கள் யாரையுமே போய் குஸ்தி போடுறவங்க கிடையாது.
சார், ஒருவேளை பாஜக உங்களோட அன்போடு நடந்து கொண்டால் மீண்டும் கூட்டணிக்கு உண்டான வாய்ப்பு உண்டா?
சார், அது கொள்கை கூட்டணி சார், அது வேறு இது வேறு. எங்களுடைய திராவிட மாடல் ஆட்சியை ஏற்றுக்கொண்டால் யாரோடும் நாங்கள் இணைந்து பணியாற்ற தயாராக இருக்கிறோம்.
நேற்று கூட்டத்தில் தம்பி வா தலைமை இருக்க வாலாம் பேசியிருக்கீங்க. இப்போ உதயநிதிக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறீங்களா?
ஏன் சார், தலைவர், தலைவருக்கு அடுத்ததாக இளந்தலைவர். அதனால் இந்த எங்களுடைய இயக்கத்தினுடைய அத்தனை ரெண்டு கோடி தொண்டர்கள், ரெண்டரை கோடி தொண்டர்கள் இன்றைக்கு சேர்த்திருக்கிறோம். அத்தனை பேரும் முழு மனதாக உதயநிதி ஸ்டாலின் இந்த இயக்கத்துக்கு வலுவூட்டக்கூடியவர் என்கின்ற நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். எனவே அவருடைய அவரை தலைமையாக ஏற்றுக்கொள்வதிலே எந்த தவறும் கிடையாது. தலைவர், அதற்கு அடுத்த தலைவர் இளந்தலைவர்.